அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹாபத்திஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்பதை குறித்து பேசலாம். அன்பார்ந்தவர்களே, நம் அனைவரையும் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வானங்களை, இந்த பூமியை, இந்த பூமியில் உள்ள பல விஷயங்களை பெரிய ஒரு நோக்கம் இல்லாமல் அப்படியே வீணாக படைத்திருப்பானா? மனிதர்களாகிய நம்மை, மனிதன் என்கிற இந்த படைப்பை பெரிய ஒரு நோக்கம் ஏதும் இல்லாமல் அப்படியே வீணாக பூமியிலே படைத்திருப்பானா? இத்தனை கோடான கோடி மனிதர்களை, ஆண்களை, பெண்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியில் பரப்பி இருக்கிறானே, இதற்கு பின்னால் எந்த ஒரு பெரிய நோக்கமும் முக்கியமான நோக்கமும் இருக்காதா? எல்லோரும் வயிற்று பொழப்புக்காக சம்பாதிக்க வேண்டும், சாப்பிட வேண்டும், குடும்பமாக வாழ வேண்டும். இதுதான் மனிதர்கள் படைக்கப்பட்ட நோக்கமாக இருக்குமா? உண்மையான நோக்கமாக, அடிப்படை நோக்கமாக ஒருபோதும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களை, பூமியை, இந்த பூமியில் உள்ள விஷயங்களை, பூமியில் இந்த மனிதர்களை பெரிய ஒரு நோக்கம் இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்காக வேண்டியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைக்கவில்லை. ஆம், இந்த பூமியை, இந்த பூமியில் உள்ள பல அருட்கொடைகளை மனிதர்களாகிய நமக்காக அல்லாஹ் படைத்ததாக குர்ஆனில் சொல்கிறான். ஜஅல லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஅன், பூமியில் உள்ள எல்லாமே அல்லாஹ் உங்களுக்காக தான் படைத்திருக்கிறான். ஆக மனிதர்களுடைய நன்மைக்காக, மனிதர்களுடைய பலனுக்காக, மனிதர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி அல்லாஹ் பூமியில் பல விஷயங்களை படைத்திருக்கிறான். இது சரி. ஆனால் மனிதன் ஏன் படைக்கப்பட்டுள்ளான்? மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? ஒரு குடும்பமாக வாழ்வது, சம்பாதிப்பது, சாப்பிடுவது, தூங்குவது, இது ஒரு அடிப்படை நோக்கமாக, பெரிய நோக்கமாக இருக்குமா என்று கேட்டால் ஒருபோதும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், 23வது அத்தியாயம் 115வது வசனம், 23:115, 115. அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸன் நாம் உங்களை வீணுக்காக, எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் வீணுக்காக உங்களை நாம் படைத்தோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? வஅன்னகும் இலைனா லா துர்ஜஊன். மேலும் நீங்கள் நம்மை நோக்கி திரும்பி வரமாட்டீர்கள் என்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? ஒருபோதும் கிடையாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வீணுக்காக, பெரிய ஒரு நோக்கம் எல்லாம் ஏதும் இல்லாமல், ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், அறிவு வந்த பிறகு, பொறுப்புகள் வந்த பிறகு சம்பாதித்தோம், குடும்பமாக வாழ்ந்தோம், ஒவ்வொரு நாளும் தூங்கினோம், எழுந்தோம், வேலை செய்தோம், மீண்டும் தூங்கினோம், அடுத்து இறந்து விட்டோம். இது ஒரு பெரிய நோக்கம் கிடையாது. இது அடிப்படை நோக்கம் கிடையாது. இதெல்லாம் தேவைகள். நோக்கம் என்ன? மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? பெரிய ஒரு நோக்கம் இல்லாமல் இப்போது நாம் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஒருபோதும் இறைவன் நம்மை படைக்கவில்லை. ஆக எந்த நோக்கத்துக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்தை சொல்லும் விதத்தில் தான் அல்லாஹ் 51ஆம் அத்தியாயம் 51 56ஆம் வசனம் 56 அதில் அல்லாஹ் சொல்கிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நாம் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. ஆக இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது, மனிதர்கள், ஜின்கள், பகுத்தறிவுள்ள இவர்கள் படைக்கப்பட்ட நோக்கமே படைத்த இறைவனை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும் என்பதுதான். இதற்கு மத்தியில் தூங்குவது, எழுந்து வேலை செய்வது, சம்பாதிப்பது, சாப்பிடுவது, குடும்பமாக வாழ்வது, இது எல்லாமே தேவைகள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய தேவைகள் தானே தவிர இது என்ன கிடையாது, நோக்கம் கிடையாது. இது நோக்கம் அல்ல, இது தேவைகள். ஆக நோக்கம் என்பது, படைக்கப்பட்ட நோக்கம் என்பது படைத்த இறைவனை வணங்கி வழிபடுவது, படைத்த இறைவனுக்காக இபாதத், வணக்கம், இபாதத் செய்வது, இதுதான் படைக்கப்பட்ட நோக்கமாக இருக்கிறது அன்பானவர்களே. சரி, இந்த வணக்கம், படைத்தவனை வணங்குவது என்பது இரண்டு வகைப்படும். படைத்த அல்லாஹ்வுக்காக நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் இபாதத் என்று அரபியில் சொல்வோம். இந்த இபாதத்துகள் இரண்டு வகைப்படும். ஒரு வகை என்ன? நேரடியான இபாதத், நேரடியான வணக்கம். அல்லாஹ் நமக்கு வணக்கமாகவே சொல்லிக் கொடுத்த விஷயங்கள். அதுதான் என்னது? உதாரணத்திற்கு தொழுகை. ஐவேளை அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நாம் முஸ்லிம்கள் தொழுகிறோம். இந்த தொழுகை என்பது என்னது? நேரடியாக அல்லாஹ்வை வணங்குவதற்காக அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வழிமுறை. இது நேரடி வணக்கம், இது நேரடி இபாதத்.
ரமதான் மாதம் வந்தால் நோன்பு நோக்கிறோம். இது என்னது? இதுவும் அல்லாஹ்வை வணங்குவதற்காக அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வழிமுறை. இது நேரடி வணக்கம், இது நேரடி இபாதத். அதை செய்தால் நாம் அல்லாஹ்வை வணங்க முடியும். இது ஒரு வகை. ஆனால் நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். நேரடி வணக்கம் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த தொழுகை, இந்த நோன்பு, அல்லது அல்லாஹ்வை துதிக்கும் விதமாக உட்கார்ந்து அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை மகிமைப்படுத்தி நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஜிக்ர் என்று சொல்வோமே, அது கையேந்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வது, துஆ செய்வது, இது எல்லாமே எவ்வளவு மணி நேரம் நாம் செய்வோம்? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உண்டு. 24 மணி நேரத்தில் படைக்கப்பட்ட நோக்கமே அல்லாஹ்வை வணங்குவதுதான். ஆக அதற்காக நான் 20 மணி நேரம் வணங்கிக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லி தொழுகை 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 தொழுகை, அல்லது அல்லாஹ்வை துதிப்பது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்று ஜிக்ர் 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 என்று 20 மணி நேரங்களை ஒருவரால் செலவு செய்ய முடியுமா? மிக மிக கஷ்டமான ஒரு காரியம். ஏதோ சில நாள் செய்யலாம், வாழ்நாள் முழுவதும் இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொன்னால் சாத்தியமே கிடையாது. அப்படி செய்ய வேண்டும் என்று மார்க்கமும் நமக்கு சொல்லவில்லை, மார்க்கமும் நமக்கு அப்படி சொல்லித் தரவில்லை. ஒரு முறை நபிகள் நாயகம் அவர்களுடைய சில தோழர்கள், சஹாபா என்று நாம் சொல்வோம், சஹாபா நபித்தோழர்கள் சில பேர் என்ன செய்தார்கள்? பேசிக் கொண்டார்கள். நான் 3 நபித்தோழர்கள், அதில் ஒருவர் சொல்கிறார், நான் திருமணமே செய்ய மாட்டேன், திருமணமே செய்யாமல் வணக்கம் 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 என்று வாழ்நாள் முழுவதும் வணக்கத்துக்காக வேண்டி நான் ஒதுக்கி விடுவேன். திருமணம் செய்தால் மனைவி மக்கள் என்று பல நேரங்கள் செலவாகிவிடும். ஆக திருமணமே செய்யாமல் வாழ்க்கை முழுவதும் இபாதத்துக்காக நான் அர்ப்பணிப்பேன் என்று ஒருவர் சொல்ல, இன்னொரு தோழர் சொல்கிறார், நான் இரவில் தூங்கவே மாட்டேன், இரவில் தூங்காமல் இரவு முழுவதும் நான் நின்று தொழுது கொண்டிருப்பேன், அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பேன். இப்படி அதிகமாக இபாதத் செய்யலாம், வணங்கலாம் என்று ஒருவர். இன்னொருவர் என்ன சொல்கிறார்? நான் ஒவ்வொரு நாள் நோன்பு நோற்பேன், அதிகமாக இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் விடாமல் தினமும் நான் நோன்பு வைப்பேன், இப்படி நான் அதிகமாக வணங்குவேன் என்று சொல்ல, இந்த மூவரும் பேசிக்கொண்டது நபிகள் நாயகம் அவர்களுக்கு தெரிய வந்தது. தெரிய வந்த பொழுது அவர்கள் என்ன சந்தோஷப்பட்டார்களா? ஆக என்னுடைய தோழர்கள், என்னுடைய இந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வை வணங்குவதிலே படைக்கப்பட்ட அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதிலே எவ்வளவு ஆர்வமாக மிக தெளிவாக இருக்கிறார்கள், மாஷா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்களா நபிகள் நாயகம் அவர்கள் என்று கேட்டால் இல்லை.
சந்தோஷப்படவில்லை. மாறாக கோபமாக சொன்னார்கள், மனிதர்களில் நான் தான் அல்லாஹ்வுக்கு இறைவனுக்கு அதிகமாக அஞ்சுபவன். ஆனால் நானோ நீங்கள் சொல்வது போல் எல்லாம் திருமணமே முடிக்காமல் வாழ்நாள் முழுவதும் வணங்குவது, இரவு தூங்காமல் இரவு முழுவதும் வணங்குவது, ஒவ்வொரு நாள் நோன்பு வைப்பது என்று நான் கூட அப்படி செய்யவில்லையே. மாறாக நான் இரவில் தூங்கவும் செய்கிறேன், கண் விழித்து இரவில் நின்று தொழவும் செய்கிறேன். ஒரு நாள் நோன்பு வைத்தால் இன்னொரு நாள் நோன்பு நோக்காமலும் இருக்கிறேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதே நேரத்தில் நான் திருமணமும் செய்திருக்கிறேன், அதே நேரத்தில் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவது அதையும் செய்கிறேன். இதுதான் என்னுடைய வழிமுறை. என்னுடைய இந்த வழிமுறையை யார் புறக்கணிப்பார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இந்த ஹதீஸ், இந்த செய்தி மூலியமாக நாம் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும்? மார்க்கம் நமக்கு என்ன சொல்லவில்லை? படைக்கப்பட்ட நோக்கமே, நீ படைக்கப்பட்ட நோக்கமே இறைவனை வணங்குவதுதான். 24 மணி நேரத்தில் தூங்கும் நேரம் போக எல்லா நேரமும் நீ வணக்கம் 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 என்று வணக்கத்திலேயே மூழ்கி கிடக்க வேண்டும் என்று ஒருபோதும் நமக்கு மார்க்கம் சொல்லவில்லை. அது சாத்தியமும் கிடையாது. எத்தனை நாள் செய்ய முடியும்? அப்படி செய்தால் எத்தனை நாள் அப்படி வணங்க முடியும்? அதாவது தொழுகை தொழுகை தொழுகை, நோன்பு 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 நோன்பு, எப்போது பார்த்தாலும் திக்ர் சிக்கர் சிக்கர் என்று எத்தனை நாட்கள் தொடர்ந்து இப்படி செய்ய முடியும்? செய்ய முடியாது. ஒரு வாரம் செய்வார்கள், 2 வாரம் செய்வார்கள், அடுத்து இது என்னடா மார்க்கம், இது மிக கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்று மார்க்கத்தையே நிராகரித்து சென்று விடுவார்கள். இது பிராக்டிக்கலி பார்த்தால் சாத்தியம் கிடையாது மனிதர்களுக்கு. மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி கிடையாது. ஆக அல்லாஹவும் நபிகள் நாயகம் அவர்களும் இப்படி நமக்கு சொல்லவும் இல்லை. 24 மணி நேரத்தில் தூங்கும் நேரம் போக எல்லா நேரமும் நீங்கள் தொழுகையில் இருக்க வேண்டும், பிரார்த்தனையில் இருக்க வேண்டும், ஜிக்ர் செய்வதில் இருக்க வேண்டும் என்று மார்க்கமும் நமக்கு சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் மாணவர்களே, படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வின் வணக்கம் தானே, அல்லாஹ்வுடைய இபாதத்து தானே. அப்படி இருக்க தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அல்லாஹ்வுடைய வணக்கமாக அந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை அடையும் விதத்திலே வணக்கமாக நாம் மாற்ற வேண்டும் என்றால் அதற்கான ஒரு வழிதான் என்னது? இபாதத்துடைய இரண்டாவது வகை வணக்கம். இரண்டு வகைப்படும் என்று சொன்னோமே, அதில் ஒரு வணக்கம் தான் நேரடி வணக்கம், தொழுகை, நோன்பு, பிரார்த்தனை போன்ற வணக்கங்கள். அதை ஒரு மனிதனால் செய்ய முடியாது. ஒரு நாளில் 15 மணி நேரம், 20 மணி நேரம் எல்லாம் செய்ய முடியாது, சாத்தியம் இல்லை அது. அப்படி செய்யும்படி மார்க்கமும் சொல்லவில்லை. ஆகவேதான் அந்த முதல் வகையான வணக்கத்தையும் இரண்டாவது வகையான வணக்கம் அதையும் நாம் சேர்த்து கொண்டால் அப்போது அது சாத்தியம்.
15 மணி நேரம், 20 மணி நேரம் என்ன, ஒரு நாளில் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தையும் வணக்கமாக மாற்ற முடியும். வாழ்நாள் முழுவதையும் வணக்கமாக ஆக்க முடியும். அது எப்படி என்று சொன்னால், அந்த இரண்டாவது வணக்கத்தையும் நாம் செய்தால், அந்த இரண்டாவது வணக்கம் தான் என்னது? அன்றாட காரியங்கள் தான். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அது என்னது? தூங்குவது, சாப்பிடுவது, குடிப்பது, நடப்பது, உட்கார்வது, பிறரோடு பேசுவது, வியாபாரம் செய்வது, சம்பாதிப்பது, குடும்ப வாழ்க்கை வாழ்வது, வீடு கட்டுவது, வசிப்பது, இது எல்லாமே அன்றாட விஷயங்கள். எல்லோரும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். எல்லா மனிதர்களும் செய்கிறார்கள். இது உலகம் சார்ந்த வேலைகள், தேவைகள், இதை ஒவ்வொரு மனிதர்கள் செய்வார்கள். இதே காரியத்தை அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஒருவர் அல்லாஹ் காட்டி தந்த வழிமுறைப்படி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தூதராக வந்த நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறைப்படி இந்த காரியங்களை அமைத்துக் கொள்வாரேயானால் இதுவும் வணக்கம்தான், இதுவும் இபாதத்து தான். ஆடை அணிந்திருக்கிறோம், எல்லோரும் ஆடை, மனிதர்கள் சொன்னால் ஆடை அணிய வேண்டும், தன்னை மறைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இதை மார்க்கம் சொல்லக்கூடிய ஆடை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு ஒருவர் நினைச்சுகிறார். தொளதொளப்பான டைட் ஃபிட்டிங் எல்லாம் கிடையாது, தொளதொளப்பான ஆடை, சின்ன ஆடைகள் கிடையாது, உடலை மறைக்கும் விதமான முறையான ஆடை. ஆண்களாக இருந்தால் கரண்டை காலுக்கு மேலேதான் போட வேண்டும், கரண்டை காலை மறைக்க கூடாது. ஆக ஆண்களாக இருந்தால் கரண்டை காலுக்கு மேல், பெண்களாக இருந்தால் தன்னை முழுமையாக மறைக்கும் விதமான ஆடை என்று மார்க்கம் சொல்லும் விதமான ஆடையை ஒருவர், ஒரு முஸ்லிம், இதுதான் மார்க்க சட்டம் என்கிற அந்த ஒரு எண்ணத்திலே அத்தகைய ஆடையை அணிந்தால் ஒவ்வொரு நாள் அவர் ஆடை அணிவதும் வணக்கம்தான். ஏன்? அவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க அந்த ஆடையை அணிந்திருக்கிறார். எத்தனையோ மக்கள் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சரை எல்லாம் பின்பற்றி சின்ன சின்ன ஆடைகளை, குறிப்பா பெண்கள் சின்ன சின்ன ஆடைகளை அணிகிறார்கள். அத்தகைய ஒரு காலத்தில் வாழக்கூடிய பெண்ணாக இருந்து ஒரு பெண் மார்க்கம் சொல்லக்கூடிய ஆடை இப்படிதான் இருக்க வேண்டும், என்னுடைய உடலை முழுமையாக மறைக்க வேண்டும், தொளதொளப்பாக இருக்க வேண்டும், டைட் ஃபிட்டிங்காக இருக்கக்கூடாது, டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடாது, உண்மையில் அதை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லக்கூடிய ஆடையை அணிந்தால் அதுவும் வணக்கம் தான். ஆடை அணிவது, சாப்பிடுவது அன்றாட வேலை. ஆனால் மார்க்கம் அனுமதித்ததை மட்டுமே நான் சாப்பிடுவேன், தப்பான வழியில் நான் காசு சம்பாதிக்க மாட்டேன், மார்க்கத்தில் தடை விதிக்கப்பட்ட உணவை நான் சாப்பிட மாட்டேன் என்று சாப்பிடும் விஷயத்திலும் மார்க்க சட்டங்களை நாம் பேணி நடந்தால் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான், நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நான் சம்பாதித்து சாப்பிட்டால் சம்பாதிப்பதும் வணக்கம்தான், சாப்பிடுவதும் வணக்கம்தான்.
இந்த விதத்தில் அன்பானவர்களே, நாம் எந்த செயலை செய்தாலும் அல்லாஹுடைய கட்டளைக்கு ஏற்ப, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தூதராக வந்த நபிகள் நாயகம் அவர்களுடைய கட்டளைக்கு ஏற்ப நாம் அந்த செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் அந்த உலக ரீதியான செயல்பாடுகள் கூட, அன்றாடம் விஷயங்கள் கூட வணக்கமாக மாறிவிடும். ஆகவேதான் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணவர் தன்னுடைய மனைவிக்கு உணவு ஊட்டிவிட்டால், செல்லமாக பாசமாக ஒரு கணவர் தன்னுடைய மனைவிக்கு உணவு ஊட்டிவிட்டால் அதுவும் தர்மத்துக்கு ஈடான நன்மைதான். காரணம், மார்க்கம் சொல்கிறது மனைவியை நல்ல விதத்தில் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோடு அவர் செய்கிறார் என்று சொன்னால் அதுவும் வணக்கம். ஆக அன்பானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வணக்கம் இபாதத் என்பது இரண்டு வகைப்படும். ஒரு இபாதத் என்பது தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள் போன்ற நேரடி வணக்கங்கள். இரண்டாவது வகை என்பது தூங்குவது, சாப்பிடுவது, சம்பாதிப்பது, ஆடைகள் உடுத்துவது என்கிற உலகம் சார்ந்த விஷயங்கள், எல்லோரும் செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனால் இதையும் அல்லாஹ் ரசூலுடைய, அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளைக்கு இணங்க, மார்க்க சட்டங்களுக்கு இணங்க நாம் அமைத்துக் கொண்டால் அதுவும் வணக்கம் தான். இந்த இரண்டு விதமான வணக்கங்களை நாம் செய்தால் ஆம், வாழ்நாள் முழுவதும் வணக்கமாக நம்மால் வாழ முடியும். இதுதான் படைக்கப்பட்ட நோக்கம். தொழுதால் நோன்பு வைத்தால் மாத்திரம் பத்தாது, ஆடை உடுத்துவது, சம்பாதிப்பது போன்ற விஷயங்களிலும் மார்க்க சட்டங்களை ஏற்று நடக்க வேண்டும். இதுவும் எனது படைக்கப்பட்ட நோக்கத்தில் உள்ளடங்கும். ஒரு பக்கம் நான் தொழுகிறேன், இன்னொரு பக்கம் வியாபாரம் செய்வது மக்களை ஏமாற்றுகிறேன் என்று சொன்னால் நான் படைக்கப்பட்ட நோக்கத்தை பூர்த்தி செய்யவில்லை. தொழுதால் மட்டும் பத்தாது, வியாபாரம் செய்தாலும் மார்க்க சட்டங்களுக்கு ஏற்பதான் வியாபாரம் செய்யும். ஒரு பக்கம் நான் தொழுகிறேன், நேரடி வணக்கம் செய்கிறேன், தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன். ஆனால் இன்னொரு பக்கம் ஆடை அணிவதிலே மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டத்தை நான் பின்பற்றுவதில்லை என்று சொன்னால் நான் படைக்கப்பட்ட நோக்கத்தை சரியாக முறையாக நிறைவேற்றவில்லை என்று அர்த்தம். ஆக முதல் வகையான வணக்கத்தையும் செய்ய வேண்டும், இரண்டாவது விதமான வணக்கத்தையும் செய்ய வேண்டும். இரண்டையும் சேர்த்தால் நம்முடைய வாழ்க்கையே வணக்கம்தான். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறாவது அத்தியாயத்தின், குர்ஆனுடைய ஆறாவது அத்தியாயத்தின் 162 163வது வசனத்திலே சொல்கிறான், குல், நபியே தூதரே, கூறுவீராக, சொல்வீராக, இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிச்சயமாக என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, அறுத்து பலியிடுவது போன்ற அந்த வணக்கங்கள், என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, இது நேரடி வணக்கம். ஆனா அடுத்து பாருங்கள், வ மஹ்யாய வ மமாத்தி, என்னுடைய வாழ்க்கை, முழு வாழ்க்கை, என்னுடைய மரணம் எல்லாமே லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு மட்டுமே, அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது. ரப்பில் ஆலமீன், அந்த அல்லாஹ் அகிலத்தையே படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகனாக இருக்கிறான்.
ஆக இதுதான் அன்பானவர்களே படைக்கப்பட்ட நோக்கம். படைக்கப்பட்ட நோக்கம் ஏக இறைவனை வணங்குவது. எப்படி வணங்குவது? நேரடி வணக்கங்களை கொண்டு, தொழுகை, நோன்பு போன்ற வணக்கங்களை கொண்டு வணங்குவது. அதே போல அன்றாட வாழ்க்கை தொடர்பான விஷயத்திலும் அந்த ஏக இறைவன் நமக்கு வழங்கிய சட்ட திட்டங்களை ஏற்று நடப்பது, இதுவும் வணக்கம்தான். இந்த இரண்டையும் சேர்த்து நாம் செய்வதுதான், வாழ்நாள் முழுவதும் செய்வதுதான் உண்மையில் மார்க்கத்தை பின்பற்றி நடப்பதாகும். இதற்கு மத்தியில் வாழ்க்கையில் சந்தோஷமான தருணங்கள் வரலாம், மனிதனுடைய வாழ்க்கையில் துக்கம் தரக்கூடிய தருணங்கள் வரலாம். ஆக சந்தோஷம், துக்கம், லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம் என்று இரண்டு விதமான விஷயங்களும் கலந்ததுதான் மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கை. ஆம், கஷ்டமே இல்லாமல் நான் வாழ வேண்டும், துன்பமே இல்லாமல் நான் வாழ வேண்டும் என்றால் அது சொர்க்கத்தில் உள்ள வாழ்க்கை தான். அங்கே துன்பம் இல்லாத வாழ்க்கை. அதே நேரத்தில் நரகம் என்பது இன்பமே இல்லாத வாழ்க்கை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக நரக நெருப்பில், நரகத்தில் இன்பமே கிடையாது, சொர்க்கத்தில் துன்பமே கிடையாது. ஆனால் இந்த உலக வாழ்க்கை பொறுத்தவரையில் இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்துதான். அப்படி இருக்க அந்த தருணத்திலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? படைக்கப்பட்ட நோக்கத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? வாழ்க்கையில் எந்த நொடியாக இருந்தாலும் அதில் நான் செய்யக்கூடிய காரியம் இறைவனுடைய திருப்திக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். இறைவன் சொன்ன கட்டளைக்கு இணங்க அது இருக்க வேண்டும். ஆக துன்பங்கள் வந்தால் பொறுமையாக இருப்பது, இதுதான் என்னது? அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வணக்கம். துன்பங்கள் வந்தால் பொறுமையை கடைபிடிப்பது. அங்கு என்ன செய்யக்கூடாது? துன்பங்கள் வரும் பொழுது, ஏற்படும் பொழுது இறைவனுக்கு என் மீது ஈவு இரக்கமே கிடையாதா, நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று இறைவன் பார்க்கவில்லை, அல்லாஹ் பார்க்கவில்லையா என்றெல்லாம் தவறாக பேசாமல், இறைவன் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், இந்த நேரத்தில் நான் பொறுமையாக இருப்பதுதான் என்னது? இந்த நேரம் நான் செய்யக்கூடிய வணக்கம், செய்ய வேண்டிய வணக்கம் என்பதை புரிந்து கொண்டு, உலக வாழ்க்கை என்று சொன்னாலே இன்பம் துன்பம், இன்பத்துக்கு பிறகு துன்பங்கள், துன்பத்துக்கு பிறகு இன்பம் என்று மாறி மாறி வருவதுதான் உலக வாழ்க்கை. இப்போது அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், பொறுமையாக இருக்கலாம். சில நாட்கள் கழித்து கண்டிப்பாக இந்த சோதனை, இந்த துன்பம் எல்லாம் போய்விடும். அடுத்து இன்பம் வரும், இலகு வரும், மகிழ்ச்சி தரக்கூடிய நேரங்கள் நிச்சயமாக வரும் என்று எதிர்பார்க்க வேண்டும். துன்பமே இல்லாத அந்த வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை அடைவதற்காக. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் 67வது அத்தியாயத்தின் 2வது வசனத்தில் சொல்கிறான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அவன் அல்லாஹ் இந்த வாழ்க்கையையும் மரணத்தையும், இந்த உலக வாழ்க்கையை ஏன் படைத்தான் என்றால், உங்களில் யார் நல்ல அமல்கள், நல்ல செயல்கள், நற்செயல்கள் செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக. ஆக இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான் என்பதையும் புரிந்து கொண்டு அதுக்கேற்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அன்பானவர்களே, இந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை யார் புரிந்து கொள்ளவில்லையோ, படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவது, இறைவனை வணங்குவது. ஆக நான் நேரடியாக அல்லாஹ்வை வணங்குவேன் தொழுகை நோன்பை கொண்டு. வியாபாரம் செய்தாலும் உலகம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை செய்தால் அந்த விஷயத்திலும் அல்லாஹ்வை நான் வணங்குவேன், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று நடப்பேன். இதற்கு மத்தியில் மகிழ்ச்சி வந்தால் இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன், துன்பங்கள் வந்தால் பொறுமையை கடைபிடிப்பேன் என்று அந்த நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ ஏதோ வந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், சம்பாதித்தோம், சாப்பிட்டோம், ஊர் சுத்தினோம் என்று இருந்தால் வாழ்க்கையே பிரயோஜனம் இல்லை. மாறாக அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு பாரமாக தான் வரும். அது நமக்கு சுமையாக மாறக்கூடிய வாழ்க்கை. நோக்கத்தை மறந்த வாழ்க்கை நமக்கு சுமையாக வரக்கூடிய வாழ்க்கை, நரகத்தில் நம்மை தூக்கி எறியக்கூடிய வாழ்க்கை. நோக்கத்தை அறிந்து வாழ்ந்தால் மட்டுமே நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி. நோக்கத்தை அறியாமல் ஏதோ வாழ்ந்தால் அப்படிப்பட்ட வாழ்க்கை மிருகங்கள் கூட வாழ்கிறது. ஏன் மிருகங்கள் சொல்ல போனால் நம்மை விட சிறந்த வாழ்க்கை வாழ்கிறது ஒரு விதத்தில் சொல்ல போனால். நாம் தான் சொல்கிறோம் அந்த விலங்குகளுக்கு பகுத்தறிவு கிடையாது, வாயில்லா ஜீவன், இர்ரேஷனல் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் அந்த அறிவில்லாத உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள் மாத்திரமல்ல, எல்லா உயிரினங்கள் அல்லது எல்லா படைப்பினங்கள் அல்லாஹ்வை வணங்குகிறது சொல்ல போனால். மிக இறைவன் குர்ஆனுடைய 17வது அத்தியாயத்தின் 44வது வசனத்திலே சொல்கிறார், وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِنْ لَا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. எந்த விஷயமா, பறவைகள், விலங்குகள், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மலைகள் எல்லாமே அல்லாஹ்வை வணங்கும் விதத்திலே அல்லாஹ்வை துதிக்கிறது, அல்லாஹ்வை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு அவர்களுடைய துதி, அவர்கள் வணங்குவது புரியாது, உங்களுக்கு அது விளங்காது. ஆனால் அவர்கள் வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பகுத்தறிவுள்ள இந்த மனிதன் தான் படைக்கப்பட்ட நோக்கத்தை அறியாமல் வழிகேட்டில் சென்று விடுகிறான், மறந்து விடுகிறான். ஆக அன்பானவர்களே, படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை, அர்த்தமுள்ள வாழ்க்கை. படைக்கப்பட்ட நோக்கத்தை மறந்து நாம் என்னதான் சம்பாதித்தாலும், என்னதான் சொத்து சுகத்தை சேர்த்துக் கொண்டாலும், என்னதான் உலக ரீதியாக மக்களுடைய பார்வையில் மிக சக்சஸ்ஃபுல் லைஃப் என்று சொல்லும் அளவிற்கு வாழ்ந்தாலும் அது பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை, மாறாக சுமையாக மாறக்கூடிய வாழ்க்கை என்பதை நாம் விளங்கிக் கொண்டு படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சொல்ல போனால் வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.